திருமணமான நடிகைகளை பட உலகம் ஒதுக்கிடும்னு புதிய படங்கள்ல நடிக்க டைரக்டர்கள் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்கன்னு பேசப்பட்டு வருது. ஆனா பல நடிகைகள் திருமணத்துக்கு பிறகும் நடிக்கிறாங்க. ஸ்ரீதேவி, வித்யா பாலன், ஐஸ்வர்யா ராய் ஆகியோருக்கு திருமணத்துக்கு பிறகும் பட வாய்ப்புகள் குவியுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களோட திறமை தான் காரணம். இன்னும் நிறைய படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காங்க. நான் இப்போ திருமணம் செஞ்சுக்க மாட்டேன். ஒருவேளை அப்படி திருமணம் செஞ்சுக்கிட்டா பட வாய்ப்புகள் இல்லாததால தான் திருமணம் செஞ்சுக்கிட்டேன்னு யாரும் பேசக்கூடாது. திருமணத்துக்கு பிறகும் நான் தொடர்ந்து நடிப்பேன். தமிழ்ல நல்ல கதையம்சம் இருக்க படங்கள்ல நடிச்சிட்டு இருக்கேன். ஆனாலும் ரசிகர்கள்ட்ட வரவேற்பு கிடைக்கல. இதனால ஹிந்திக்கு போனேன். அங்க நான் நடிச்ச படங்கள் எல்லாமே நல்லா ஓடி வசூல் குவிச்சுது. சவாலான கதாபாத்திரங்கள்ல நடிச்சிட்டு வரேன். திகில் படங்கள் எனக்கு பிடிக்காது. ஆனாலும் பேய் படங்கள்ல நடிக்கவே வாய்ப்புகள் வருது. தெலுங்குலயும் பேய் படம் ஒண்ணுல நடிச்சிட்டு வரேன். சாதாரண மனிதர்கள் பேய்களை பார்த்து பயப்படுவாங்க. ஆனா இந்த படத்தோட கதை மனிதர்களை பார்த்து பேய்கள் பயப்படுற மாதிரியான வித்தியாசமா அமைக்கப்பட்டிருக்கு. ரசிகர்களுக்கு நிச்சயமா இது பிடிக்கும். நான் வணிக படங்களுக்கு எதிரி இல்ல. அது மாதிரி கதைகள் அமைஞ்சாலும் நடிப்பேன். முன்பெல்லாம் சம்பளம் எதிர்பார்த்த அளவு இருக்கிறதா, இமேஜ் பாதிக்காம இருக்குமானெல்லாம் யோசிச்சே படங்கள்ல நடிக்க ஒத்துக்கிட்டேன். இப்போல்லாம் கதை திருப்தியா இருக்கான்னு மட்டுமே பாக்குறேன். கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிறைய படங்கள் வருது. கதாநாயகர்களை மாதிரியே கதாநாயகிகளும் தனித்துவமா தெரியுறாங்க. இது நல்ல வளர்ச்சியாகும்னு topsee தெரிவிச்சிருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.